ஏற்கனவே மீன் பிடிச்சோம்.
ஆமாம்,
மீன் பிடிச்சதை விட இப்போ அதிகமாக நண்டு, எறா, சொரா, வெறான்னு இருக்குதே சார் உள்ள.
இது எல்லாமே உங்களை அடிச்சுட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்றதா இல்லை சொல்லிட்டு அப்புறம் அடிக்கிறதா?
நீங்க
Samsung Tizen O S four K Q L E D டெக்னாலஜியில் வந்து டிவியில் ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் பிராண்ட் நேமே கொண்டு வர முடியல.
ம்
பட் I பிளஸ்ல மட்டும்தான் பிளஸ்ல மட்டும்தான் ஆறு லட்ச ரூபா டிவி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கொடுக்கும். கூகுள் ரிவ்யூல ஃபோர் பாயிண்ட் எயிட் வச்சிருக்கோம். உங்களுடைய குழந்தைகள் வந்து பாட்டு பழகும் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, வெர்டிகல் டிவி இருக்கு.
ஓகே.
ஹை ஸ்பீடு வந்து நம்ம வந்து கியாஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து ஐ பிளஸ்க்குள்ள வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு இருக்கு. உங்களுடைய ப்ராடக்ட் நீங்க வந்து அப்படி நீங்க டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி ஹண்ட்ரட் இன்ச்சு கேமரா வித் மைக்ரோஃபோனோட இருக்கு. உங்களுடைய ஃபோர் ஹவர்ஸ் நிற்கும்.
ம் ஃபோர் ஹவர்ஸு.
மூணு வருஷம் வந்து சர்வீஸில் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. Computer கேட்டீங்களா, இங்க பாருங்க, ரெண்டாயிரம் கம்ப்யூட்டருக்கு மேலே வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜுக்கு டெய்லியுமே வந்து பொருளை கண்ணால் பார்க்காம எந்த பொருளை தயவு செய்து வாங்காதீங்க. டெஸ்க்டாப் லேப்டாப் வந்து ஃபுல்லாகவே வந்து ரீஃபர்பிஷ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து செக்கிங் வந்து நமக்கு போயிட்டு இருக்கு.
ம்
நாற்பதாயிரம் ரூபா கம்ப்யூட்டருங்க.
இது நாற்பதாயிரம் ரூபா டெல்லு.
டெல்லு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஏஎம்டி ரைசான் நாற்பதாயிரம் ரூபா ஆன்லைனில்.
ஓகே.
ஐ பிளஸ்ல ஃபுல் கிட்டோடைய இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐ ப்ளஸ் அசம்பிள் பண்ணி இவங்களே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நான் கட்டையாலே அடி வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா கிளாஸும் எடுத்துட்டீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்திருக்குது. இப்போ என்னன்னா நிறைய அட்வான்ஸான மாடல் டிவிலாம் போட்டிருக்கீங்க. நம்ம சேனலில் எட்டு மாதம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கிறோம். என்ன மாடல் வந்திருக்கு சொல்லுங்க சார்.
உங்களை அடிச்சுட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்றதா இல்லை சொல்லிட்டு அப்புறம் அடிக்கிறதா?
நீங்கள் போன வாட்டி கட்டை வச்சு தானே அடிச்சீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை நம்ம தம்பியோட நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய வியூஸ் வந்து நிறைய பேர் வந்து புதுசாக வந்திருப்பாங்க. அவங்களுக்காகவும் பழைய நம்மளுடைய ஃபாலோ பண்ணுற நம்மளுடைய நேயருக்காகவும் நம்ம வந்து இப்போ என்ன நம்ம வந்து டிவி வந்து கொண்டு வந்திருக்கோம், என்னென்ன பிராண்டில் இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய மக்களுக்கு நம்ம வந்து இப்போ சொல்ல போகிறோம். உலகத்துக்கே தெரிஞ்ச சாம்சங் டைசன் ஓஎஸ் இங்கே பாருங்க, ஃபோர் கே கியூஎல்இடி டெக்னாலஜியில் வந்து ஐ ப்ளஸில் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க.
டைசன் ஓஎஸ்ஆ? ம் டூ எல்இடி. அப்போ
இந்த பிராண்ட் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும்.
இவ்வளோ கிளியராக இருக்கு.
எந்த ஒரு டிவி நீங்கள் வாங்கினாலும் சரி, நீங்கள் வந்து பிராண்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஐ ப்ளஸ் அப்படிங்கிறது அசம்பிளிங் மட்டும்தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
Okay sir.
Product எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Samsung WebOS, Tizen O S, Google O S இவங்ககிட்ட இருந்த எல்லா ப்ராடக்ட் வாங்கி அவங்களுடைய சாஃப்ட்வேரில் தான் வந்து நம்ம அசம்பிள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி தமிழ்நாடுல இந்தியாவிலேயே யாருமே வந்து இன்றைக்கி பிராண்ட் நேம் வந்து டிவியில் ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் பிராண்ட் நேமே கொண்டு வர முடியல. பட் I ப்ளஸில் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்குமே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். நிறைய போலியான டிவி கம்பெனிங்க நிறைய பேர் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு படையெடுத்துட்டு வந்தாங்க விற்கலாம் அப்படின்னு. ஒரு வருஷம் கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியல.
அது கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
போன வருஷம் இருந்த டிவி கடையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் காணாமல் போயிட்டாங்க.
ம்.
ஏன் காணாமல் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அஞ்சு பொருள் ஃப்ரீ, பத்து பொருள் ஃப்ரீ, எட்டு வருஷம் வாரண்டி, பத்து வருஷம் வாரண்டி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஒரு பொருளுக்கு இவ்வளோதான் வாரண்டி, இவ்வளோதான் உழைக்கும் அப்படின்னு யாருனாலையுமே நம்ம சொல்ல முடியாது. ஐ ப்ளஸை பொறுத்தளவுக்கு மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி நம்ம கொடுக்குறோம். ஃபிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் மாற்றி கொடுக்குறோம், மழையில நனைந்தாலும் நம்ம மாற்றி கொடுக்குறோம். எல்லாருக்குமே தெரியும். மாதம் பத்தாயிரம் டிவி இன்னைக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறோம். இரநூறுக்கும் மேற்பட்ட டீலர்கள் தமிழ்நாடு கேரளாவில் இருக்கிறாங்க. நம்மளோட தேனி விலாக்ஸ் பார்த்துட்டு யாருக்காச்சும் உங்களுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகலாம். இப்போ பாருங்க, இது வெப்ஓஎஸ் அப்படின்னாலே எல்ஜியோட பிளாட்ஃபார்ம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஐ ப்ளஸ்ல மட்டும்தான் ஆறு லட்ச ரூபா டிவி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என்ன சார் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க
ஆறு லட்ச ரூபா டிவி வெறும் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
சார்?
நூறு இன்ச்சு
கன்ஃபார்மாக கொடுப்பீங்களா? நூறு இன்ச்சுங்களா? கன்ஃபார்மாக தருவீங்க?
யாருனாலையுமே நம்ம வந்து கொடுக்க முடியாது. Hundred inch TV
Okay sir. இப்போ நீங்கள் ஆறு லட்ச ரூபா டிவி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறீங்க. இதை இவங்க வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்க நிறைய பேர், இவர் டப்ஸா விட்றாரு, டுபாகூர் விட்றாருன்னு சொல்கிறாங்க. நான் நிறைய வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ போட்டு நிறைய கமெண்ட்டை நான் டெலீட் பண்ணியிருக்கேன்.
இல்லை, உண்மையாலுமே வந்து இந்த பேட் கமாண்ட் போடுறவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோட வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேட் கமாண்ட் போட்டே இருங்க, அப்போ தான் நாங்கள் வளர்ந்துட்டே இருப்போம்.
ஓகே
நீங்கள் பேட் கமாண்ட் போடுறாங்காட்டி ஒன்றும் நாங்கள் கெட்டு போக மாட்டோம்.
ஓகே.
கூகுள் ரிவ்யூவில் ஃபோர் பாயிண்ட் எயிட் வச்சுருக்கோம், சரிங்களா?
ம். ஓ.
கஸ்டமர் வாங்கி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் கூகுள் ரிவ்யூ வந்து கஸ்டமர் போடுவாங்க.
ம். ஓகே.
கமாண்டில் போய் என்ன வேணாலும் யார் வேணாலும் திட்டலாம்.
ம்.
என்ன மாதிரி டிவி விற்கிறவங்க என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லலாம். நல்லா திட்டுங்க, உறக்க திட்டுங்க, அதை பற்றி நான் கண்டுக்க மாட்டேன்.
ம்.
இது பேசிக்காக வந்து நம்ம வந்து நம்ம இருபத்தி நாலு இன்ச்சிலேருந்து ஹண்ட்ரட் இன்ச்சு வரைக்கும் நம்மளோட டிவி இருக்குது.
ம். Okay sir.
எல்லாமே பிராண்டட் தான்.
ம்.
இப்போ புதுசாக நம்ம பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார் நம்ம கொண்டு வந்திருக்கோம், சப் ஊஃபர் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம் சார். ஓ.
குவாலிட்டி வைஸில் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. புதுசாக வந்து குழந்தைகள் வந்து பாட்டு கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம விரும்பினோம்னா நம்ம அழகாக வந்து இந்த மைக் ஒன்று, மைக்கு ப்ளஸ் வந்து ஒரு ஸ்பீக்கர் வந்து நம்ம வந்து ஐ ப்ளஸில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமாம் சார். ஓ.
ஐ ப்ளஸில் வந்து made in make in India நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
Welcome to Eye Plus.
Wow.
எங்கேயுமே வந்து ஆமாம் எல்லாமே வந்துடும்.
ஆன் பண்ணோன்னு பேரே வந்துடுது சார். ஓகே.
இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து நம்மளுடைய ஐ ப்ளஸில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்பீக்கர் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ம். சரி சார்.
ஹலோ ஹலோ, உங்களுடைய குழந்தைகள் வந்து பாட்டு பழகணும், மைக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கேயாச்சும் நீங்கள் ஃபங்க்ஷன் போகும்போது எடுத்துக்கலாம். சி டைப்பு, யூஎஸ்பி இருக்குது, மெமரி கார்டு போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம்.
இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
இதுக்கு வாரண்டி எத்தனை வருஷம் சார்?
நமக்கு இதுக்கு வந்து வாரண்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓ.
மூணு வருஷத்துக்கு வேணாலும் சர்வீஸ் வாரண்டி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம தான் இதை தயாரிக்கிறோம், அதனால நம்மளே வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுக்கலாம்.
ம். அதனால வந்து மூணு வருஷம் கொடுக்குறேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராடக்ட்லாம் நம்ம வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ இது புதுசாக வந்திருக்குங்களா சார்? இது
நம்ம புதுசாக வந்துட்டு இருக்கு. ட்ராலி ஸ்பீக்கர் புதுசாக வந்துட்டு இருக்கு.
ஓ, ட்ராலி ஸ்பீக்கர் வந்துடுச்சு.
கூகுள் ஆன் பண்ணால் ஐ ப்ளஸோட சர்டிஃபிகேஷனே வந்துடும்.
ம். அதுலேயே வந்து
யாருமே இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் டிவி நிறைய டிவி கறக்குறாங்க, YouTube போடுறாங்க, ஃபேஸ்புக் போடுறாங்க.
ம். ம்.
பட் ப்ராடக்டோடைய ஒரிஜினல் தன்மையை வந்து அவங்களுக்கு மக்கள்கிட்ட சொல்லாமே வியாபாரம் பண்ணுறாங்க. நீங்கள் டெல்லி மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எல்ஜி வெப்ஓஎஸ் கிடைக்கும், கூகுள் கிடைக்கும், லைசன்ஸ் வெர்ஷன் கிடைக்காது. மூணு வருஷம் கழிச்சு அப்டேட் ஆகுமான்னு கேட்டால் அப்டேஷனே அவங்களால பண்ணவே முடியாது.
சார் இப்போ நம்ம டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுக்குறீங்களா சார்?
நான் இது கொடுக்குறேன். இதெல்லாம் சர்வர் வந்து கம்பெனிக்காரங்களது, ஆட்டோமேட்டிக்காக அந்த சீரியல் நம்பர் இருக்கும்.
அப்படியா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சீரியல் நம்பர்.
ஓ. ம். ஆமாம்.
இந்த சீரியல் நம்பர் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்போம். அப்போ தான் ஐ ப்ளஸ் வந்து நேமே வரும்.
ம்.
இது எல்லாமே அவங்களுடைய சர்வரில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அப்டேஷன் ஆயிரும்.
ஓகே. ம். ம்.
அது மட்டும் இல்லை, வெர்டிக்கல் டிவி இருக்குது.
ஓகே.
கியாஸ்ன்னு சொல்லி புதுசாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம்.
கியாஸா?
ஆமாம், கியாஸ்ன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக டச்சு, அதுவும் உள்ள வாங்க பார்க்கலாம்.
அப்படின்னா என்ன சார் கியாஸ்னா? ஓ. ம். ஓகே. அப்டேஷன் இன்டராக்டிவ் பேனல் கியாஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க, அது என்னன்னு சார் சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸுக்கு இப்போ வந்து ஓப்பன் ஆக போகுது.
ஓகே.
எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து ஐ ப்ளஸ் வந்து இன்றைக்கி வந்து வேறு லெவலுக்கு இன்றைக்கி வந்து இன்ட்ராக்டிவ் பேனலில் வந்து நம்பர் ஒன்னாக இன்றைக்கி வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ம். ஆமாம்.
நம்மளுடைய பர்ச்சேசிங் காஸ்ட் என்னமோ மினிமம் மார்ஜினுக்கு தான் நம்ம வந்து கியாஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ஓகே.
ஹை ஸ்பீடு வந்து நம்ம வந்து கியாஸ் கொடுத்துட்ருக்குறோம்.
வாவ்.
மூணு வருஷம் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். சர்வீஸ் எல்லாம் கிடையாது கியாஸை பொறுத்தளவுக்கு.
ரப்பர் வச்சு அழைச்சிட்டீங்க, கையில வச்சு அழைக்கிற மாதிரி அழைச்சிட்டீங்க.
அவ்வளோதாங்க, கைதான் ரப்பர், கைதான் ரப்பர். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு இன்ட்ராக்டிவ் பேனல் நீங்கள் வாங்குறவங்களுக்கு ப்ராடக்ட் டு ப்ராடக்ட் பேன் இந்தியாவில் எங்கேனாலும் நம்ம மாற்றி கொடுக்க முடியும்.
ஓகே. ப்ராடக்ட் ஓ.
அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ டெமோ வேணுமா பண்ணி கொடுக்கலாம்.
ஆ.
குவாலிட்டியானது நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
Okay sir.
தம்பி கியாஸ் கேட்டீங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஐ ப்ளஸ்க்குள்ளே வந்திருக்கு.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு இருக்கும் உங்களுடைய.
இது என்ன சார் YouTube ல வந்து ஸ்வைப் பண்ற மாதிரி இருக்கு?
சார் இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு உங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் வந்து அப்படி நீங்கள் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா இது அப்படியே வந்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ.
டச்சு, இதில் டச்சாகவும் இருக்கும், வித்தவுட் டச்சில் இருக்குது.
டச்ல. ஓ.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சிலேருந்து எண்பத்தாறு இன்ச்சு வரைக்கும் இருக்குது.
ம்.
இது அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இது வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு.
இது என்ன சைஸ் சார்? இது நாற்பத்தி மூணு இன்ச்சு. இது ஒன்று இந்த நீட்டில்.
ஆமாம், இது இது வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு, இது முப்பத்தி ரெண்டு.
ஓகே. ஓ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ட்ராக்டிவ் பேனலில் seventy five inch with கேமராவோட உங்களுக்கு இருக்குது.
Seventy five inch. ஓ.
வித்து கேமரா இருக்குது, வித்தவுட் கேமரா இருக்குது.
ம்.
எயிட்டி சிக்ஸ் இன்ச்சில் வந்து இன்ட்ராக்டிவ் பேனல் இது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், கேமராவோட இருக்குது. லாங் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய சைஸ் இது. ஹண்ட்ரட் இன்ச்சு கேமரா வித் மைக்ரோஃபோனோட இருக்குது.
Okay.
Schools and college open பண்ணுறவங்களுக்கு இன்ட்ராக்டிவ் பேனல் கியாஸ் தேவைப்படும்.
ம்.
அது மட்டும் இல்லை, Computer லேப்டாப் இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து நம்மளுடைய ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம். என்ன சார் Computer லேப்டாப்பா?
ஆமாம், நம்ம காலேஜஸ்க்கு ஸ்கூல்ஸுக்கு நம்மளோட வியூவர்ஸுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸு கொடுக்க போகிறோம்.
ஓகே. ம்.
வாங்க இப்போ உள்ளே போகலாம்.
என்ன பெஸ்ட் ப்ரைஸ் சார்?
வாங்க பார்க்கலாம், அதுக்குள்ளே போகலாம் வாங்க.
பார்க்கலாமா? நான் சார் நான் வெளியிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஐநூறு அறுநூறு டிவி மேலே ஏற்றிட்டு இருந்தாங்க.
ம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்கவுங்களோட வீட்டுக்கு, டீலர்ஷிப்புக்கு, டீலர் ஒவ்வொரு ஊரில் இருக்க டீலருக்கு போதும்.
அது எங்கே சார் போயிட்டு இருக்கு? ஓகே. டீலருக்குலாம் போகுது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூறு டிவிக்கு மேலே வந்து நம்ம வந்து டெய்லியுமே லோட் பண்ணிருக்கிறோம்.
ம். ஓகே.
எனக்கு இந்தியாவில் மிகப்பெரிய கம்பெனி நம்ம சொல்லக்கூடிய பிராண்டுன்னு சொல்லக்கூடியவங்கனால கூட ஒரு நாளைக்கு ஐநூறு டிவி வந்து விற்க முடியாது.
ம். ம். ஓ.
ஏன்னா ஐ பிளஸ் அப்படின்னாவே இன்னைக்கு பிராண்டு தான்.
பிராண்ட்.
நிறைய பேர் வந்து பிராண்டே இந்த ரேட் இருக்குங்க, நான் பிராண்டு தான் ஐ பிளஸ், அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ம்.
இது எல்லாமே நம்ம வந்து ஐ பிளஸ்ல பாருங்க, கூகுள் டிவி இங்க பாருங்க, கூகுள் டிவி வந்து பெஸ்ட்டு பிராண்ட்.
ம். ம். கூகுள் டிவியா? ம்.
ஆன் பண்ணால் என்னோட ஐ பிளஸ் இருந்தால் வரும்.
ஐ பிளஸ் தான் வரும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி முடிஞ்சு போய் சர்வீஸ் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம், ரிட்டர்ன் அனுப்புகிறோம்.
ரிட்டர்ன் அனுப்புறீங்க. ஓகே
வேறு லெவலுக்கு நம்ம வந்து குவாலிட்டி கொடுத்துட்ருக்குறோம்.
சார், இப்போ இது என்ன சார் புதுசாக ஒரு பில்டிங் ஓப்பன் பண்ணிருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லேப்டாப்பு, டெஸ்க்டாப்ஸு இது எல்லாமே தனியாக வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
அதுக்கு தனியாக ஓப்பன் பண்ணிட்டீங்களா? இது சூப்பராக இருக்கு சார் பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. எல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து லேப்டாப் டெஸ்க்டாப் வாங்கி போயிட்டுருக்காங்க.
ஓகே.
ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நம்ம வந்து இப்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம்.
ஆ. ஓ.
ஆஃபர்னால் ப்ரைஸ் ஆஃபர், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ கிடையாது, ப்ரைஸ் ஆஃபர்.
Price offer. Price offer.
நேராக இப்போ உள்ளே போகிறோம், எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன்.
ம். என்ன சார் கடல் மாதிரி இருக்கு. நம்ம ஏற்கனவே மீன் பிடிச்சோம்.
இது எல்லாமே ஆமாம்,
மீன் பிடிச்சதை விட இப்போ அதிகமாக நண்டு எறா சொரா வெறான்னு இருக்குதா சார் உள்ள?
இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐ ப்ளஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய ஸ்டாக்ஸ் நிறைய நம்ம வந்து வச்சுருக்கோம்.
ம். ம். ஓகே.
எல்லாமே டெய்லியுமே டெஸ்பேச் ஆகிட்டு இருக்கும்.
ம்.
ஒருத்தராச்சும் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து குவாலிட்டியாகவும் குவாலிட்டியாகவும் குவான்டிட்டியாகவும் அசம்பிள் பண்ணி கொடுக்கறத காமிக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
யாரோ ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க.
ஓ.
இதெல்லாம் interactive panel, Google T V, இங்கே பாருங்க கடல் மாதிரி கம்ப்யூட்டர் பாருங்க, எவ்வளோ கம்ப்யூட்டர் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி
Interactive பண்ணலாம். Google T V. என்ன சார் நான் லாஸ்ட்டாக போட்டதில் சின்னதாக ஒரு ரூமில் காமிச்சிங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு ஃப்ளோரே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லாமே அப்படி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கியூசி செக் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணி கியூசி எல்லாம் செக் பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
கம்ப்யூட்டர் செக்ஷனுக்குள்ள போகிறதுக்கு வழி இல்லை, அதனால் நம்ம அந்த சைடு வழியாக போயிடலாம்.
ஓ.
எல்இடி வந்து இன்வெர்டர் பல்பு வந்து நம்ம வந்து தயாரிச்சுட்டு இருக்கிறோம்.
ம். எல்இடிக்கு இன்வெர்டர்.
இன்வெர்டர் பல்ப் நாலு மணி நேரம் வந்து அது வந்து பேக்கப் இருக்கும்.
ஓ.
அதை நம்ம காமிக்க போகிறோம்.
ஓகே.
அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். எல்இடியில் வந்து எல்இடியில் வந்து இன்வெர்டர் பல்பு
இன்வெர்டர் பல்பா?
நம்மளுடைய ஃபோர் ஹவர்ஸ் நிற்கும்.
ம். ஃபோர் ஹவர்ஸ்.
மூணு வருஷம் வந்து சர்வீஸில் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி பாருங்க.
இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியா?
ஆமாம், சூப்பராக நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ. ம்.
எங்களுடைய எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். வேறு யாருக்காச்சும் இந்த ஒரு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இன்வெர்டர் வாங்கிக்கலாம்.
ஓகே.
கம்ப்யூட்டர் கேட்டீங்களா, இங்கே பாருங்க, ரெண்டாயிரம் கம்ப்யூட்டருக்கு மேலே வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜுக்கு டெய்லியுமே வந்து டிவி விட நமக்கு கம்ப்யூட்டர் வந்து இந்த ரெண்டு மாதம் சீசனில் வேறு லெவலுக்கு இன்ட்ராக்டிவ் பண்ணலும் கம்ப்யூட்டர் போயிட்டுருக்கு.
ஆமாம். ம். அப்பா. ம்.
இதெல்லாமே ரீஃபர்பிஷ்டு பண்ணி பக்காவாக செக் பண்ணி மூணு வருஷம் Replacement guarantee H P, Dell, Lenovo, Acer பிராண்டுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ம். ம். ம் விண்டோஸ் லெவன் கொடுக்குறீங்க.
விண்டோஸ் லெவன் லெவன் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வந்து நீங்கள் வந்து இந்த ஆன்லைனில் பார்க்குறீங்களே, கண்ணில் பார்க்காம நம்ம வந்து ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்குறது தப்பு.
ம்
பொண்ணு பார்க்க போனால் கூட பொண்ணை பார்த்து தான் வாங்குறோம். ஆனால் கம்ப்யூட்டர் இந்த லேப்டாப்லாம் ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா கம்மியாக போட்டுருந்தா ஆன்லைனில் போகிறீங்க, சார் என்ன சார் இப்படின்னு.
ம் ம்
பொருளை கண்ணால் பார்க்காம எந்த பொருளை தயவு செய்து வாங்காதீங்க.
ஓகே.
உங்களை ஏமாத்துற மாதிரி அர்த்தம்.
ம்
பிராண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
இதெல்லாமே அசம்பிள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். வாங்க அப்படியே உள்ளே போனால் தெரியும். Make book all in one வந்து புதுசாக நம்ம வந்து இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் ஆப்பிளில்.
புதுசா. ம் ஓகே
அது அங்கே இருக்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் இதெல்லாமே டெஸ்க்டாப் லேப்டாப் வந்து ஃபுல்லாகவே வந்து ரீஃபர்பிஷ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
Okay sir.
இல்லை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
எல்லாமே செக் பண்ணி ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து செக்கிங் வந்து நமக்கு போயிட்டுருக்கு.
ம்
உள்ளே பார்த்தோம்னா எவ்வளோ ரீஃபர்பிஷ்டு லேப்டாப்பு டெஸ்க்டாப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லேட்டஸ்ட்டு ஹெச்பி லேப்டாப்பு, சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம் இதெல்லாம்.
சார் இது பேக் பண்ணியே இருக்குது சார் இது.
ஆமாம், இதெல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாமே ஆப்பிள்.
ஓகே சார். ம்
இது நம்ம நம்மளுடைய வியூஸுக்கு நாற்பதாயிரம் ரூபா கம்ப்யூட்டருங்க.
இது நாற்பதாயிரம் ரூபா டெல்லு.
டெல்லு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். Dell keyboard, Dell mouse, Dell மானிட்டரோட பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
Okay sir.
மூணு வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம்.
ஆ ம்
இங்கே பாருங்க, ஹெச்பியோட லேட்டஸ்ட்டு ஏஎம்டி ரைசான் நாற்பதாயிரம் ரூபா ஆன்லைனில்.
ம் ஓகே.
ஐ ப்ளஸில் ஃபுல் கிட்டோடைய இருபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
Full கிட்டோட
Ryzen Pro two G B inbuilt graphics கார்டோட ஃபுல் செட்டு மூணு வருஷம்.
ஆ கிராஃபிக்ஸ் கார்டோட கிடச்சிருது.
ஆமாம் தான் பாருங்க, ஆப்பிள் ஆல் இன் ஒன் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
வா. ஓ ம்
மேக் புக் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஐ ப்ளஸில் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஓகே.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
ம்
MacBook M three M four பாருங்க, எவ்வளோ இன்னும் செக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. இங்கே பாருங்க, ஆல் இன் ஒன் தம்பி இதை காமிப்பா எவ்வளோ இருக்குன்னு.
ஓ
இதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ஓகே.
இது எல்லாமே லேப்டாப்பு டெஸ்க்டாப்ஸு நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆப்பிள் தான் வச்சுருக்காங்களா இருக்குது. அது போல் புது லேப்டாப்பும் நம்மகிட்ட இருக்குது. ஆன்லைனில் விட புது லேப்டாப்பு உங்களுக்கு வந்து ஹெச்பி, டெல் எல்லாமே புது லேப்டாப்புக்கு வந்து ஆன்லைனில் விட குறைஞ்சது அது நாலாயிரம் ஐயாயிரம் கம்மியாக கிடைக்கும்.
ம்
இது உங்களுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கம்மியாக கிடைக்கும்.
குறைஞ்சது
MacBook M three with box பேக்கோட உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஆப்பிள் வாரண்டியோட உங்களுக்கு கிடைக்கும்.
சார் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாகவே இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலே போதும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இனி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் அக்பர்.